ஹாய், வணக்கம் நட்புறவுகளே. நான் உங்கள் மகிமா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படி என்றால், அழகான காலையில் பார்க்கக்கூடிய ஒரு அழகான ஒரு விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். Done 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 done. எவ்வளோ அழகாக சூரியன் எட்டி பார்க்காரு பாருங்களேன். சுங் சுங் சுங். நான் என்னத்தை எவ்வளோ அழகாக பார்த்துட்டு நிற்கிறேன், அதிசயமாக பார்த்துட்ருக்கேன்னு நான் நினச்சி பார்க்குறீங்க. ஏதோ பாருங்கள், சத்தம் போடாமல் பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ அழகான காட்சிங்க. என்ன தெரியுமா இது? நம்ம வண்ணத்து பூச்சி தாங்க இது. உண்மையிலே அவ்வளோ அழகாக, அவ்வளோ சூப்பராக ஒரே இடத்துல அவ்வளோ வண்ணத்து பூச்சி நின்றுச்சுங்க காலையில். அதுவும் எனக்கு ஒரே ஷாக்கு. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ வண்ணத்து பூச்சி தெரியுமா? ஒரே செடியில் உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் எனக்கு பார்க்கும்போது என்ன பண்ணனே தெரியல, இவ்வளோ வண்ணத்து பூச்சியா அப்படின்னு சொல்லிட்டு நின்று பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் தான் தோணுச்சு, ஏன் நம்ம மட்டுமே பார்க்குறோம், நம்மளோட நட்புறவுகளும் பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பதிவு எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. உண்மையிலே அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த காட்சி. பார்க்க பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. உண்மையிலே சூப்பர் சூப்பர் சூப்பர். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச காட்சிங்க. பாருங்கள், அந்த செடியில் ஏதோ தேன் எடுத்துகிட்ருக்கு. உண்மையிலே அவ்வளோ அழகான வண்ணத்து பூச்சிகள். பார்க்க கண்ணை எடுக்க முடியுமா சொல்லுங்கள்? அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக செடியில் உட்காந்து தேனை உறிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் போகவே இல்லையே, அது போகிற வரைக்கும் நான் போகவே இல்லை, நின்று பார்த்துட்டே இருந்தேன். அதுவும் ஒரே இடத்துல இவ்வளோ வண்ணத்து பூச்சியை பார்க்கலாமா இல்லை பார்க்கக்கூடாதான்னு தெரியல. ஆனால் பார்க்குறதா அபூர்வம்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு. எங்கேயுமே போகவே இல்லை. நான் பாட்டில் நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டே இருந்தேன். அதுவும் பாருங்கள், சைலண்டாக அது தேனை உறிஞ்சி குடிச்சிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து பக்கத்துலேயே தான் நின்று பார்த்துட்டு இருந்தேன். அது நம்மளை கண்டுக்க கூட செய்யலை. சில பூச்சிங்கன்னா ஓடிடும். உண்மையிலேயே சில பட்டாம்பூச்சி பார்த்திங்கன்னா ஓடிடும் ஆளுங்களை பார்த்தா. ஆனால் இது ஓடவே இல்லை, அப்படியே நின்று பார்த்துட்டே இருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது உண்மையிலே.
இதெல்லாம் வந்து நம்மளோட நாட்டுப்புறங்களில் தான் இந்த மாதிரி இவ்வளோ வண்ணத்து பூச்சியெல்லாம் பார்க்க முடியும். அதனாலேயே எப்பயுமே நான் வந்து ஊர் சைடெலாம் போயிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி அழகான காட்சிகள்லாம் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோ எடுத்து ஒரு பதிவாக எடுத்துருவேன். கண்டிப்பாக எடுப்பேன் எப்பயுமே. என்ன ஃபஸ்ட்லாம் எடுத்து வச்சுட்டு அதெல்லாம் பார்த்து ரசிச்சிட்டு இருப்பேன் நானே தனியாக. இப்போ உங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்றேன். ஏன்னா நீங்களும் பார்த்து அழகை ரசிச்சுக்குவீங்கள்ல, அதுக்காக தான் ஷேர் பண்ணி விட்டுட்ருக்கேங்க. உண்மையிலே அவ்வளோ அழகு, அழகுன்னா அழகு, அவ்வளோ ஒரு அழகுங்க. எனக்கு கண்ணை எடுக்கவே முடியல. அது எங்கள் வீட்டில் எல்லோரும் வா போதும் வா, ஏன் வா போதும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாலாம் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மா அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பார்த்து பழக்கமாக இருக்கும். நமக்கு அப்படி இல்லைல்ல, அவங்க ரொம்ப பார்த்துருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நமக்கு வந்து சிட்டி சைடு இருந்தவங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அதிசயமாக அழகாக இருக்குல்ல. அதனால் நமக்கு போகிறதுக்கு மனசே வரலை. இருந்தாலும் நான் பாட்டில் நின்று எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு என்ன, உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டில் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக அந்த வண்ணத்து பூச்சி தேன் குடிக்கிறத நான்லாம் இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். ஒரு செடியில் நின்று தேனை உறிஞ்சி குடிச்சிட்ருக்கு பாருங்களேன். எப்பா அந்த அழகு ரசிக்க ஈடிணையே கிடையாது. பாருங்கள், சுற்றி சுற்றி நின்று ரசிச்சிட்ருக்கேன். எனக்கு போகிறதுக்கு மனசு இல்லை, என்ன பண்ண, அவ்வளோ அழகாக இருக்கே. இதை யாராவது விட்டுட்டு போக முடியுமா அந்த சான்ஸ் எல்லாம்? அதெல்லாம் நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான், இது நம்ம வீட்டு கொய்யா மரம்தாங்க. இப்போ தான் மொட்டு வச்சிட்ருக்கு. இப்போ தான் காய் சின்ன சின்ன குட்டி குட்டி காய் காய்ச்சிட்ருக்கு. ஆனால் எப்பயுமே இந்த மரத்தில் காய் இருந்துகிட்டே இருக்கும் கொய்யாக்காய். நாங்கள் பறித்து சாப்பிட்ணுன்னு நினைப்போம். சரி கொஞ்சம் பெருசாகட்டுமே கொஞ்சம் பெருசாகட்டுமே சொல்லிட்டு எல்லாருமே எங்கள் அம்மா நாங்கள்லாம் விட்டு வச்சுருப்போம். ஆனால் பெருசாகும்போது பறிக்கணும்னு நினைக்கும் போது யாராவது பறித்து சாப்பிட்ருவாங்க கொய்யாக்காவை. ஆமாம், அப்படி தான் நடக்கும். அது அந்த வழியில் போகிறவங்க வரவங்க எல்லாம் பறித்து சாப்பிட்ருவாங்க. நாங்களும் ஒன்றும் சொல்ல மாட்டோம். இதெல்லாம் போய் எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படி சொல்லிட்டு விட்டுருவோம். சாப்பிட்றது தானே, அதுவும் ஆசைக்கு சாப்பிட்ற பொருள் இல்லையா, அதனால் சரி சாப்பிட்டா சாப்பிட்டுட்டும் அப்படி சொல்லிட்டு விட்டுருவோம். ஆனால் கொய்யாக்காய் எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த மரத்தில். அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன தெரியுமா? தூதுவளை, தூதுவளை கீரை. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நம்மளாம் சிட்டி சைடு தூதுவளையெல்லாம் விலைக்கு வாங்கிட்டு இருக்கோம், விலைக்கு வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். ஆனால் இங்கெல்லாம் பாருங்களேன், அது பாட்டில் கிடக்குது வீட்டு வாசலில் தாங்க.
இது என்ன தெரியுமா? குப்பைமேனி, குப்பைமேனி இலை. இந்த குப்பைமேனி இலை எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்த செடிங்க தான். எல்லாமே நம்ம வீட்டு சைடு பக்கத்துலேயே கிடக்குது கிராமத்தில். ஆனால் இதுவே சிட்டியில் பார்த்திங்கன்னா எல்லாம் விலைக்கு வாங்கணும். இது என்னதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம மரு அந்த மாதிரி வரும்ல, அந்த மருவுக்கு வந்து இந்த செடியோட அந்த இதை பால் எடுத்து அந்த மரு மேலே போட்டால் அந்த மரு வந்து கரைஞ்சிடும்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த செடிங்க. இது என்னதுன்னு பார்த்திங்கன்னா தும்பி செடின்னு சொல்லுவாங்க. தும்பினா அந்த மூலம் அதெல்லாம் இருக்கும்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த தும்பி செடியோட தயிர், கொஞ்சம் சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் இருக்குல்ல அது, அப்புறம் 2 ஜீரகம், இதை சேர்த்து நல்லா அடித்து டெய்லி வெறும் வயிற்றுல குடித்தா அவ்வளோ சூப்பரான மருந்து உண்மையிலேயேங்க. நெல்லிக்காய், குட்டி குட்டி நெல்லிக்காய் இப்போ தான் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே பெருசாகிடுச்சுன்னா மரத்தில் ஒரு காய் இருக்காதுங்க. எல்லாம் சின்ன பசங்க வந்து உதுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணி விட்ருவாங்க. இது என்னன்னு பார்த்திங்கன்னா நம்ம வேப்ப இலை, வேப்ப இலையோட பூ தாங்க இது. இயற்கை நிறைஞ்ச ஒரு இடம்னு சொன்னிங்கன்னா அது இந்த இடமா தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் உண்மையிலே. அப்பப்போ வந்து ரசிச்சுக்கிட்டு போயிட்டு ஜாலியாக இருக்கும் உண்மையிலேயே. அவ்வளோ ஒரு அழகான இடம்னு சொன்னால் இந்த இடத்த சொல்லலாம். அதுவும் காலையிலே நம்ம எந்திரிச்சு கதவு திறக்கும் போதே இத்தனை அழகையும் பார்க்கும்போது நம்மலாம் உண்மையிலே உன் பிறந்த பலனை அடைஞ்சிட்டோன்னு அர்த்தம் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ அழகான இயற்கை நிறைந்த இடம் இந்த இடம்லாம். உண்மையிலே யாருக்கு கிடைக்குங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். காலையில் கதவு திறக்கும்போது இயற்கை நிறைந்த இடத்துல, அதுவும் இவ்வளோ பாருங்களேன், எவ்வளோ பட்டாம்பூச்சி அழகாக தேன் குடிச்சிட்ருக்கதை பார்க்குறதெல்லாம் யாருக்கு கிடைக்கும் இந்த குடுப்பனையெல்லாம் சொல்லுங்கள். இந்த குடுப்பனையெல்லாம் வந்து கிராமத்தில் இருக்க மக்களுக்கு தான் கிடைக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து இது வந்து ஐய் பறக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ அழகாக பறக்காங்க பாருங்கள் மொத்த பட்டாம்பூச்சியும். ஐயோ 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 எவ்வளோ அழகு இல்லை. அதில் உட்காந்துருக்கும்போது கூட நமக்கு தெரியல, இப்போ பறக்கும்போது பாருங்களேன் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். உண்மையிலே பறந்து போகிறத தான் நம்ம பார்த்துருப்போம். ஒரு இடத்துல இருந்து தேன் குடிக்கிறத யாராவது பார்த்துருப்போமா? பார்த்ததே கிடையாது. அதை நான் பாருங்கள் இன்றைக்கி ரியலாக பார்த்துட்ருக்கேன். உண்மையிலே அவ்வளோ அழகாக இருந்தது. நான் ஒன் டைம் பார்த்துருக்கேன், நைட்டில் பார்த்துருக்கேன். ஒரே செடியில் எல்லா பட்டாம்பூச்சி தூங்கிக்கிட்டு இருக்கதை பார்த்துருக்கேன் நான். நிறையா ஒரு 10-20 பட்டாம்பூச்சி ஒரே செடியில் தூங்கிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோ பதிவு நான் எடுத்தேன், அது காணோம் இன்னும். அது எங்கே போச்சுன்னே தெரியல. இல்லைன்னா அது கூட ஷேர் பண்ணியிருப்பேன் உங்களுக்கு. அந்த வீடியோ பதிவு எங்கேயோ காணாமல் போச்சுங்க. அதுக்கப்புறமா செகண்ட் டைமாக நான் இப்போ தான் பகலில் பார்க்குறேன். அதுவுமே அவ்வளோ அழகாக உட்காந்து தேன் குடிச்சிட்டு இருக்கதை பார்த்தேன். அப்போ தூங்குனதை பார்த்தேன், இப்போ வந்து தேன் குடிச்சிட்டு இருக்கதை பார்த்தேன். ரெண்டா டைம் பார்த்துருக்கேன். உண்மையிலே அவ்வளோ அழகு, சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. பறந்துட்டு வேற இருக்காங்க பாருங்களேன், எவ்வளோ அழகு இல்லை. உண்மையிலே கிராமத்தில் கிராமந்தாங்க. கிராமத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. ஆனால் அது கிராமத்தில் இருக்கவங்களுக்கு அது தெரியாது. அதுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே இதை பற்றின அருமை தெரியாதுல்ல. தூரமாக இருக்க நமக்கு தான் தெரியும் அதோட அருமை. சொல்லுங்கள், நமக்கு அது கிடைக்கல, அதனால அதோட அருமை தெரியுது. அவங்களுக்கு அது கிடச்சிருக்கு, அதனால அது பற்றின விஷயம் தெரியல. எவ்வளோ அழகாக பறக்காங்க பாருங்கள் பாருங்கள். உண்மையிலே அந்த ஏரியா ஃபுல்லாகவே பட்டாம்பூச்சியாக நிரம்பி இருந்ததுங்க. கிட்டத்தட்ட நான் பார்த்தது வரைக்குமே ஒரு 50-60 பட்டாம்பூச்சிக்கு மேலே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ பட்டாம்பூச்சி இருந்தது. ஆனால் அதுக்கு அடுத்தும் இருக்கும் நிறைய பட்டாம்பூச்சி. அது அந்த ஏரியாவில் பர்டிகுலராக அந்த ஏரியாவில் மட்டும் ரொம்ப இருந்துச்சு. அது அந்த செடியில் மட்டும் தேன் குடிக்க வருவாங்க போல இருக்குது. அவ்வளோ பட்டாம்பூச்சி டெய்லி வரும் போல். டெய்லி நம்ம எங்கே பார்க்க போகிறோம்? நம்ம என்றைக்கோ ஒரு நாள் ஊர் சைடு போவோம், அப்போ தான் பார்க்குறது. இது பாருங்கள் கொய்யா மரம். பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு கொய்யா மரத்துக்கு. அதனால் காய் காய்க்கிறது கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு காய். ஆனால் எனி டைம் காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும் அந்த கொய்யா மரத்தில். அதுதான் ரொம்ப பிடிச்ச ஒரு மரம்னு சொல்லலாம். காயும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. இந்த இயற்கை காட்சியை உங்ககிட்ட காட்டணும் தாங்க நானுமே இந்த பதிவு எடுத்து போட்டேன். நான் மட்டும் ரசிக்கக்கூடாதில்ல, நீங்களும் சேர்ந்து ரசிக்கணும்னு சொல்லி தான் எடுத்து போட்டேன். உண்மையிலே அவ்வளோ அழகுங்க. சரிங்க, வாங்க மீண்டும் சந்திப்போம். சரியா? Okay, bye.